முதன் முதலில் தமிழ் சினிமாவில் அழகான கிராமத்து இளம் பெண்ணாக உருவெடுத்து வந்தவங்க தான் நம்மளுடைய oviya. இவங்களுடைய முதல் படம் களவாணின்றது தாங்க. இந்த படத்துல இவங்க விமல் கூட நடிச்சிருப்பாங்க. முதல் படத்திலேயே அழகான கிராமத்து பெண்ணாக தமிழ் சினிமா ரசிகர்களின் உள்ளத்தை கொள்ளை கொண்டவங்க தான் oviya. பின்பு அவங்களுக்கு சரியான பட வாய்ப்புகள் கிடைக்காதனால இரண்டு கதாநாயகிகளில் ஒருவராக நடிச்சு வந்திருந்தாங்க. மேலும் பல படத்துல வந்துட்டு ஒரு 2-3 சீனுக்கு மட்டும் வந்து போற மாதிரி கதைகளாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நடிச்சு வந்திருந்தாங்க. இதை தொடர்ந்தும் அவங்களுக்கு தமிழ்ல பட வாய்ப்புகள் வர்றதே கிடையாது. இதனால வெயிட் பண்ணி பார்த்தவங்க சரத்குமாருக்கெல்லாம் ஜோதியா நடிக்கிற நிலைமை வந்துச்சுன்னா பாத்துக்கோங்க. அதுக்கப்புறமாவும் இவங்களுக்கு தமிழ் சினிமாவில் சரியான வாய்ப்புகள் கிடைக்காதனால 1-2 சீன்ஸ்க்கு மட்டும் வந்து போற சில படங்களில் தேர்ந்தெடுத்து நடிச்சு வந்திருந்தாங்க. இந்த நிலையில தற்போது அருள்நிதி நடிக்கும் இரவுக்கு ஆயிரம் கண்கள் படத்துல 2 நாயகி நடிக்க போறாங்களாம். அதுல ஒருத்தங்களா மறுபடியும் நம்ம oviya நடிக்க போறாங்க. சரி, இதுக்கப்புறமாவது அவங்களுக்கு ஹீரோயின் சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா விஷ்ணு தயாரித்து நடித்து வரும் சிலுக்குவார்பட்டி சிங்கம் படத்துல ரெஜுனா நாயகியாக நடிக்கிறாங்களாம். இதே படத்துல நம்மளுடைய oviya ஒரு பாட்டுக்கு மட்டும் டான்ஸ் ஆடுற ஐட்டம் டான்ஸரா வந்து போறாங்கன்னா பாத்துக்கோங்க. ஒரு நாயகியாக இருந்த நம்மளுடைய ஓவியாவுக்கு தற்போது ஐட்டம் டான்ஸ் ஆடுற மாதிரி சான்ஸ் கிடைச்சிருக்குன்னா பாத்துக்கோங்களேன். இவங்களும் வேற வழியே இல்லாம அதை நடிக்கிறதுக்கு ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அதே படத்துல இவங்களுக்கு 1-2 சீன்ஸ் மட்டும் இருக்கதாகவும் வந்துட்டு டேரக்டர் சொல்லியிருக்காராம். ஆனா படம் வந்ததுக்கு அப்புறமா தாங்க தெரியும். oviya தற்போது ஐட்டம் டான்ஸ் ஆடி வந்துட்டு இருக்கிறதுக்கு காரணமே அவங்க தமிழ் சினிமாவில் அதிகமான கிளாமரை காட்டினதுனால தாங்க. இருந்தாலும் இந்த இரண்டு படத்தை தொடர்ந்து தமிழ்ல தான் விட்ட இடத்தை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்பிக்கையோட தான் இருந்து வந்துட்டு இருக்காங்களா நம்மளோட oviya. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.